மஞ்சக்காமாலைக்கு ஒரு ஊரே பச்சளை வைத்தியம் பார்க்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான இடத்துக்கு தாங்க போக போறோம். இன்று இந்திய அளவுல பேசு பொருளாக இருக்கக்கூடிய சேலத்துல chinnakollapatty அப்படிங்கக்கூடிய இடத்துக்கு தாங்க போறோம்.
அங்கே போனீங்கன்னா தான் அதுதான் பரம்பரை வீடு. தாத்தா காலத்துலேருந்து அங்கே தான் கொடுத்துட்ருக்காங்க.
இங்க ஆச்சரியம் இந்த இடம் இல்ல, இந்த வைத்தியம் இங்க உருவாக காரணமான வைத்தியரும் அவர் கண்டுபிடிச்ச மூலிகையும் தான். அவரோட இன்றைய சந்ததி செஞ்சிட்டு இருக்க வைத்தியத்தால பல நபர்கள் மஞ்சக்காமாலை லிவர் டிரான்ஸ்பிளான்ட் ஹாஸ்பிட்டல்ல கைவிட்ட நிலையில இறக்கும் தருவாயில வந்த நபர்களை கூட குணப்படுத்தி பல ஆச்சரியத்தை நிகழ்த்தியிருக்காங்க. liver transplant பண்ணணும், இல்லைன்னா 10 நாள்ல இறந்துருவாங்கன்னு சொன்ன இந்த குழந்தை இன்னைக்கு நல்லா ஸ்கூல் போயிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு மிராக்கலான ஒரு விஷயம்னு பாத்துக்காங்க.
10 டேஸ் 15 டேஸில் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா குழந்தையோட உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஓகே,
அந்த டைமில் தான் நான் இவங்களை சந்தித்து இந்த மருந்துகள் கொடுத்தேன்.
இப்போ வந்து 1.1 நார்மல் ஆயிடுச்சு.
ஆமாம், நார்மல் ஆகிடுச்சு.
பல பிரபலங்களே இவங்க கிட்ட தான் சிகிச்சை எடுத்துக்கிறாங்க. ஆக்டர் Robo Shankar கூட இவங்க கிட்ட தான் சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்களாம். இந்த இடம் உருவாக காரணமான நபர் தான் வினை தீர்த்தா கவுண்டருங்க கூடிய வைத்தியர். இவர் ஒரு சில அரிய மூலிகைகளை கொண்டு மஞ்சக்காமாலைக்கு மருந்து கொடுக்கிறாரு. சுற்று வட்டார பகுதியிலிருந்து வர எல்லாருக்கும் குணமாகிறதுனால மஞ்சக்காமாலை பிரச்சனைக்கு சேலம்ல chinnakollapatty ரொம்ப பிரபலமானது. இந்த வைத்தியர் இறந்த பிறகு இவரோட பேரன் குடும்பம் இப்ப வைத்தியம் பார்க்கறாங்க. இங்க நிறைய மக்கள் கூட்டம் வரதுனால அங்குள்ள ஒரு சிலர் இந்த வைத்தியரோட போட்டோ வச்சு நிறைய வைத்தியசாலைகள் உருவானது. வெளியிருந்து வரக்கூடிய மக்களுக்கு உண்மையான வைத்தியசாலை எதுன்னு தெரியாம இவங்க கிட்ட மாட்டிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. மஞ்சக்காமாலைக்கு பச்சளை வைத்தியம் பார்க்கக்கூடிய அந்த பகுதிக்கு வந்துட்டோம். இது வந்து சேலத்திலேருந்து ஏற்காடு போகக்கூடிய மெயின் ரோட்ல chinnakollapatty அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் இருக்குங்க. ஆனால் இந்த லைன்ல பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து ஒரே மாதிரி போர்டே நம்மளால பார்க்க முடியுது. இந்த வினை தீர்த்த கவுண்டர் மஞ்சக்காமாலைக்கு வந்து மருந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி இதில் எந்த இடத்துக்கு போகிறதுன்னு நமக்கே ஒரு கன்ஃபியூஸாக இருக்குது. அதனால இந்த பகுதி மக்கள்கிட்ட போய் நம்ம விசாரிக்கலாம், இங்க எந்த இடத்துக்கு போனால் ஒரு சரியான சிகிச்சை கிடைக்கும் அப்படிங்கிறத. நிறைய அந்த மஞ்சக்காமாலை மருந்து தருவோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதுல எங்க போனா சிகிச்சை நல்லா இருக்குண்ணா?
இங்கே வந்து பாரம்பரியமாக 100 வருஷமாக வினய் தீர்த்தா கவுண்டர் அவரு தான் மஞ்சள் மாமலை மருந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
சரி.
தெருவுள்ள போனீங்கன்னாக்கா நம்பர் 17ஆம் நம்பர் வீட்டில் சாந்தி சிவகுமார் டாக்டர் அம்மா அவங்கக்கிட்ட, அவங்க தான் அந்த வீட்டில் தான் தாத்தா 100 வருஷமாக கொடுத்துட்டு இருந்தார்.
ம் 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 ம்
அங்கே போனீங்கன்னா தான் அதுதான் பரம்பரை வீடு. தாத்தா காலத்துலேருந்து அங்கே தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்
அங்கே போனீங்கன்னா தான் உங்களுக்கு அதுதான் பக்காவாக.
அப்படி சரியா. மஞ்சக்காமாலைக்கு பாக்குறதுக்கு வந்திருக்கிறோம். எல்லா பக்கம் ஒரே போர்டாவே வச்சிருக்கிறாங்க. எங்க பார்த்தா நல்லா இருக்குங்க?
இங்க வந்துங்க இந்த கிழவன் செத்து போயிட்டாரு, வயசானாலும் செத்து போயிட்டாரு அவங்க தாத்தா.
ஆ ஆ
இந்த பசங்க பேராண்டிங்க.
சரிங்க.
இந்த சாந்தி சிவகுமார்.
சாந்தி சிவகுமார்.
ஆமா, அவங்க தான் வந்து அந்த கிழவன் காலத்துல இருந்து இருக்கிறவங்க.
கிழவங்காலம்னா அந்த அப்பா முப்பாட்ட காலத்துல இருந்து இவங்க எல்லாம் பேராண்டிங்க.
முப்பாட்ட காலத்துல இருந்து பேராண்டிங்க இவங்க.
இல்ல எல்லா போர்டுலயும் அந்த பெரிய ஒரு போட்டோ தான் இருக்கு.
பேராண்டிங்க.
அதை எங்க போறதுன்னு தெரியல. நாங்க வெளியூர்.
வெளியூரா? சாந்தி சிவகுமார்.
சாந்தி சிவகுமார்.
அதுதான் கரெக்டான இது.
ஆ
அந்த காலத்துல இருந்து நான் சின்ன பையன்ல இருந்து பாக்குறேன்.
ஆ
அவங்க வந்து 2 ரூபா காலத்துல இருந்து ஆட்டுப்பாலில் கொடுப்பாங்க.
ஆ
இப்போ வந்து பசும்பாலில் கொடுக்குறாங்க.
பசும்பால்ல கொடுக்குறாங்க.
பசும்பாலில் கொடுக்குறாங்க.
இங்க நிறைய இடங்கள் இருந்ததுனால அங்க உள்ள மக்கள்கிட்ட விசாரிச்சு சரியான இடத்தை தேடி வந்தடைஞ்சோம்.
இந்தியா முழுக்க இருந்து பல மாவட்டங்கள்ல பல மாநிலங்கள்ல இருந்து கூட தினமும் நூற்றுக்கணக்கான மக்கள் இந்த இடத்துக்கு வராங்க. இந்த வைத்தியசாலையில நிறைய நபர்களுக்கு நாடி பிடிச்சு அவர்களுக்கான பிரச்சனையை கரெக்டாக சொல்றதையும் மூலிகை சாறுகளை கொடுக்கறதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது.
ஆரம்ப காலத்துல இருந்தே பச்சிலை மூலிகை வைத்தியம் தான் இங்கே கொடுக்குறோங்க. மஞ்சள் காமாலைக்கு 200 வருஷமா ஒரு இடத்துல தொடர்ந்து சிகிச்சை கொடுக்கறது இந்த இடம் தாங்க. இது வந்து இந்த இடத்துல நமக்கு ஸ்கேனு, பிளட் டெஸ்ட்டு, டாக்டர்ஸ் இருக்காங்க. 250 மெடிசனுக்கு நமக்கு வந்து கவர்மெண்ட் அப்ரூவ்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இடம் அப்படிங்கிறது இந்த இடம் மட்டும்தாங்க.
இங்கே நிறைய உங்கள்கிட்ட சிகிச்சை வரவங்கள்ட்ட நான் கேட்டு பார்த்தேன். கேட்டதில் ரொம்ப பிரமிக்கும் வகையில் நிறைய சிகிச்சை முறைகள் சொல்கிறாங்க. நான் நிறைய பக்கம் போனேன், ஒன்றும் சரியாகலை. என் குழந்தைக்கு இந்த மாதிரி டிரான்ஸ்பிளான்ட் பண்ண சொன்னாங்க. ஆனால் இங்கே வந்ததுனையும் எனக்கு சரியாயிடுச்சுங்க, நான் சும்மா வந்து போகிறேன், இனிமேல் அந்த பிரச்சனை வந்துடக்கூடாது, சரியாயிடுச்சு இருந்தாலும் வந்துட்டு போகிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
கண்டிப்பாங்க.
இது எப்படி சாத்தியம்?
இல்லை, இது எப்படி சாத்தியம்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் நோயோட தன்மையை வந்தால் மூடாந்தரமாக பச்சலை தானே அப்படின்னு நாங்கள் கொடுக்கறது இல்லைங்க, நம்பர் 1. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏன் இந்த நோய் வந்துச்சு அப்படிங்கிற ஆரிஜின், அதனோட மூலாதாரம். அப்போ எல்லா நோய்களுக்குமே மெயின் மூல காரணம் யார் அப்படின்னா லிவர் மட்டும்தான். லிவர் ஒன்று நல்லா இருந்தது அப்படின்னா 800 என்சைம்ஸ் அழகாக சுரக்கும், 3000 வேலை நம்ம உடம்புல எந்த குறையும் இல்லாமல் நடக்கும். அப்போ நாங்கள் லிவருக்கு டீடாக்ஸ்க்கு மெடிசன்ஸ் கொடுப்போம். லிவர் டீடாக்ஸ் பண்ணும்போதே முடிஞ்ச வரைக்கும் 80% நோய் நம்ம உடம்பு விட்டு வெளியில் போகும். அந்த லிவர் டீடாக்ஸ் எப்படி கொடுக்கணுங்கிறத இங்கே முறையாக கண்டறிஞ்சு கொடுக்கறதுனால பிரமிக்கும் வகையில் நல்ல ரிசல்ட் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம்.
அப்படிங்களா? இருந்தாலும் நான் உங்களோட ஒரு சில பேர்த்துட்டு விசாரிக்கும் போது நான் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்க்கே போனேன், க்யூர் ஆகலை, இங்கே வந்தால் க்யூர் ஆகுது அப்படிங்கிறாங்க. அந்த சிகிச்சை முறை மற்ற இடங்களோட நீங்கள் சிறப்பாக என்ன அப்படி வித்தியாசமான சிகிச்சை முறை கொடுக்குறீங்க? ஒரு பிரச்சனைக்காக நான் உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன், முதல் சிகிச்சை நீங்கள் என்ன பண்ணுவீங்க எனக்கு?
மொதல் சிகிச்சை ஃபஸ்ட்டு நாடி பார்ப்போம். நாடி பார்த்து உங்களுக்கு எதனால் லிவர் வந்து கம்ப்ளைண்ட் ஆச்சு அப்படிங்கிறத ஸ்கேன் இல்லை, ஃபஸ்ட்டு நாடி பார்த்து எனக்கு தேவை அப்படின்னா மட்டும்தான் பிளட் டெஸ்ட்டு ஸ்கேனுக்கு நாங்கள் ரெஃபர் பண்ணுவோம்.
நாடி பார்ப்பீங்க. அப்போ ஸ்கேன் பார்க்க மாட்டீங்களா? நாடி. ஆ. ம்
இல்லை நாடி பார்த்து எங்களுக்கு எல்லாமே வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஸ்கேனும் தேவையில்ல, பிளட் டெஸ்ட்டும் தேவையில்ல. வித்தின் 15 டேஸில் உங்கள் லிவரை டீடாக்ஸ் பண்ணிடுவோம்.
ம் ம்
லிவர் டீடாக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா 15 நாள்லேருந்து 20 நாளில் கரிப்பத்தையும் முறிச்சு விட்டுருவோம்.
ம்
இது ஆரம்ப நிலை. இப்போ liver fatty liver, liver enlargement, உசுர்நில வீக்கம், கால் வீக்கம், ஃபுல்லாக கண்ணு மஞ்சள் ஆயிடுச்சு, நுரையீரலில் நீர் கோத்துருச்சு, அசைட்டிஸ் அப்படிங்கும்போது எங்களுக்கே தெரியும் இது அப்நார்மல்ட்டி, இதுக்கு நம்ம கண்டிப்பாக ஸ்கேன் பண்ணித்தான் மருந்து கொடுக்கணும். ஏன்னா ஃப்ளூரல் எஃபிஷியன்ட் நாடியில் வராது, ஓகேங்களா? அசைட்டிஸ் வரும், நுரையீரலில் கோர்த்துருக்கிற நீரும் ஹார்ட்டுக்கு போயிட்டு இருக்கிற நீரும் கன்ஜஸ்டிவ் ஹார்ட் ஃபெயிலியர்னு சில ஸ்கேன்ஸில் நமக்கு கொடுப்பாங்க.
அதெல்லாம் நமக்கு நாடியில் வராது. அதுக்கெல்லாம் நம்ம ஸ்கேன் பண்ணித்தான் ஆகணும். ஸ்கேன் பண்ணணும், பிளட் டெஸ்ட் பண்ணணும். அப்போ தான் நான் 48 நாளில் உங்களுக்கு எவ்வளோ க்யூர் பண்ணியிருக்கிறேன்னு அடுத்த ஸ்கேனில் நீங்களே தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்ததாக மேற்கொண்டு இந்த மாதிரி நாடி பார்க்குறீங்க. நாடி பார்த்து என்ன வைத்தியம் பார்ப்பீங்க?
நாடி பார்த்துட்டு ஃபஸ்ட்டு பச்சளை மூலிகை வைத்தியம் தான் கொடுப்பேங்க.
பச்சளை.
பச்சளை இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டம்ளர் வெள்ளாட்டு பாலில் 1/4 டம்ளர் தண்ணி, 1/4 டம்ளர் பால், 2 உருண்டையை போட்டு கலந்து அப்படியே குடிக்கிறதுக்கு கொடுப்போங்க.
அது கொடுப்பீங்க.
கொடுத்துருவோம். இது இந்த மாதிரி ஒரு 15 நாள் அவங்க மெடிசன் எடுக்கணும். அதாவது ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் இல்லை, எனக்கு ஆரம்ப ஸ்டேஜ் மஞ்சக்காமால ஒரு 2 பாயிண்ட் 3 பாயிண்ட்னா ஒரு டோஸ், சிங்கிள் டோஸ் ஒரு நாள்லேயே மேக்ஸிமம் ஒரு 4-5 நாளில் யூரின் ஒயிட் வந்துருங்க. இதெல்லாம் ஆரம்ப நிலை. மஞ்சள் காமால கல்லீரல் பாதிச்சு வந்தால் கல்லீரலுக்கு தனியாக கஷாயம் கொடுக்கணும். ஓகேங்களா? இல்லை கல்லீரல் பாதிச்சு மண்ணீரல் பாதிச்சு பித்தப்பையில் கல்லுன்னு ஒன்று வந்து மஞ்சக்காமால வரும். அதுக்கெல்லாம் கண்டிப்பாக டேப்லெட் கொடுக்கணும். டேப்லெட்டுன்னா நம்ம மூலிகை பொடி நம்மளே ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மூலிகை பொடி வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து நெரிஞ்சில் முள்ளெல்லாம் போட்டு கொடுப்போம்.
டேப்லெட் கொடுக்கணும்.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளுக்குள்ளே கல், கட்டி, அடைப்பு எது இருந்தாலும் எடுத்துரும். இது நம்மளாக ப்ரிப்பேர் பண்ணுறது. இந்த மாதிரி ஒரு 250 மெடிசன் வந்து இப்போ நம்ம பர்மிஷன் வாங்கியிருக்கிறோங்க. 1 இயர் ஆகுது. கவர்மெண்ட் நமக்கு அப்ரூவ் கொடுத்துருக்காங்க. வர்ற ஜனங்களுக்கு ஒரு கல்லீரல் மாற்றணும், கல்லீரல் மாற்றியே ஆகணும், சிரோசிஸ் அப்படின்னு வராங்கன்னா ஒரு 48 நாள்ல இருந்து 60 நாளைக்குள்ள 6% இருக்கிற லிவரை 12% நாங்கள் விரித்து கொடுத்துருவோம் கல்லீரலை.
விரிச்சு கொடுத்துடலாம். ம் ம்
ஒரு அம்மா வந்து ஆந்திராலேருந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க.
ம் ம்.
இவர் 18 வருஷமாக இப்படி இருக்காருங்க. நமக்கு பிரதமர் கையால் அவார்டும் சொல்லியிருக்காங்க இதுக்கு.
ஓ ஓ
அதாவது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 18 வருஷங்க, ஒரு நாள் 2 நாள் கிடையாது.
ம்.
18 வருஷம் இவர் இப்படியே இருக்காரு.
ஓகே.
இவரை வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு 2 குழந்தைங்க, அவங்க ஒய்ஃப் தான் இவரை பார்த்துக்கிறாங்க.
ம் ம்
இப்போ இவருக்கு வந்து வாழ்நாள் ஜீவனம் வேணும் இல்லைங்களா?
ம்
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவர் மெக்கானிக்கல், ஆளுக்கு ஒரு வண்டி விட்டு 3 நாள் அவங்க குமிஞ்சு நிமிஞ்சு ரிப்பேர் பண்ணி கொடுக்கறதுக்கு 18 வருஷம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மட்டுமே இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை, அதாவது ஜீவாத வாழ்க்கைக்கு உணவுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க.
ம் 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 ம்
இந்த அம்மா கூட்டிகிட்டு வந்தாங்க.
ம்.
வித்தின் 48 டேஸ், 48 டேஸில் நார்மல் ஆயிட்டாரு.
48 டேஸில் இந்த மாதிரி ஆயிட்டாரு.
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட 100 100 ரூபா வாங்கி பாருங்க பட்டு புடவை எடுத்துட்டு வந்தாங்க.
எங்க அப்பா, பல பிரமிக்க வைக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. நிறைய சாதனைகளை வந்து பண்ணியிருக்காங்க.
இந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா 7 நாள் குழந்தைங்க, 28 பாயிண்ட் பில்லுருபின், ஓகேங்களா, மஞ்சள் காமால.
ம் ம்
அவங்க அம்மா 15 நாள் மருந்து கொடுத்து ஃபீட் பண்ணுறாங்க. 1 பாயிண்ட், 22வது நாளெல்லாம் 1 பாயிண்ட் வந்துருச்சு பில்லுருபின்ங்க.
ம். பா.
இது ஒன்லி மதர் ஃபீடு தான்.
ம் ம்
இந்த குழந்தைக்கு நம்ம எந்த மெடிசனும் கொடுக்க முடியாது.
ம் ம்
ஒரு 3 மாத குழந்தைன்னா ஒரு 10 சொட்டு 5 சொட்டு விடுவேன் நானே சங்கடையில்.
ம் ம் ம்.
இதுக்கு கொடுக்க முடியாது. ஜஸ்பான் பேபிக்கு ரொம்ப அனிமிக்காக இருப்பா.
இந்த மாதிரி குழந்தைகளுக்கும் பிரச்சனைகள் வருங்களா?
ஆமாம், அவங்க அம்மாவுக்கு மருந்து கொடுத்து இந்த மாதிரி க்யூர் பண்ணுவோம்.
கியூர். நமக்கு முன்னால இருக்கிற இந்த குழந்தை லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும், இல்லைன்னா 10 நாள்ல இறந்துருவாங்கன்னு சொன்ன இந்த குழந்தை இன்னைக்கு நல்லா ஸ்கூல் போயிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு மிராக்கலான ஒரு விஷயம்னு பாத்துக்காங்க. குழந்தைய மொத மொத இங்க கூட்டிட்டு வரும்போது என்ன ஸ்டேஜ்ல இருந்தாங்க சார்?
அதாவது லிவர் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுற லெவலில் சொன்னாங்க. அப்போ வந்து டோட்டல் ப்ளூருபின் வந்து 23.2 இருந்தது.
ம். 2. ஓகே.
அதாவது பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஒரு 10 டேஸ் 15 டேஸில் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்க உங்களை?
இல்லைன்னா குழந்தையோட உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஓகே.
அந்த டைமில் தான் நான் இவங்களை சந்தித்து இந்த மருந்துகள் கொடுத்தேன்.
ஓகே.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு.
அடுத்து வந்து 15.2 இருந்திருக்கு.
எல்லாமே 15.2 வந்தது.
ஓகே.
அதாவது 1 மந்த்துக்குள்ளே எல்லாத்தையும்.
அடுத்தது வந்து 10.3ல இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நார்மல் ஆயிடுச்சு.
இப்போ வந்து 1.1 நார்மல் ஆயிடுச்சு. ம்.
அவனுக்கு 8 வயசு.
ம்.
பிளட்ல கலந்துருச்சு, டாக்டர்லாம் வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
நான் வந்து நிஜமாலுமே வந்து இங்கே சொல்லி தான் எனக்கு அழுவாச்சு வந்துடும், தயவு செஞ்சு எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
ம்.
பையன் வந்து உயிரோடயே இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
நான் நிஜமாலுமே நான் இவங்க கிட்ட தான் வந்தேன்.
ம்.
வந்தக்குள்ள அவங்க என்ன சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க, அதெல்லாம் க்யூர் ஆயிடுவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். பையனுக்கு ஹாஸ்பிட்டலில் கை விட்டாங்க.
ஆமாம் ஆமாம், பிளட்ல எல்லாமே கலந்துருச்சு, ரொம்ப
ஒன்றும் முடியாதுங்க அப்படிங்கிற. ம்.
பையனை பார்த்துக்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆ.
பிளட்ல இருக்கிறத
சிவியரு,
ம்.
இதுல லேப்ல வந்து இவ்வளவு சிவியரா இருக்குது, பாத்துக்குங்க பையனை கேரா பாத்துக்குங்க அப்படின்னாங்க.
நீங்கள் எப்படி விட்டுட்டீங்க, ரொம்ப முடியாது
ம்.
ஏதாவது
அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரே பையன்தான்.
ம்.
அப்புறம் இவங்க கிட்ட தான் வந்தேன். எனக்கு என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அப்புறம் இவங்க தான் எனக்கு ரொம்ப தைரியம் கொடுத்தாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒருத்தவங்களுக்கு தைரியம் கொடுக்கணும், எவ்வளோ சிவியராக இருந்தாலும் ஒரு தைரியம் கொடுக்கணும். தைரியம் கொடுத்து எனக்கு வந்து அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது, நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி.
ம்.
30 நாள்ல குணமாயிடுச்சுங்க.
30 நாள்ல என்ன சார் சொல்றீங்க?
30 நாள்.
இல்லை 30 நாள் கூட அதிகம், அவருக்கு தெரியாது.
ஆ.
கிட்டத்தட்ட நான் 20 டேஸ் ஒவ்வொரு சமயமும் ஆமாம் அது ஃபாலோ பண்ண ஒன்று.
இவங்க என்ன ஃபாலோ பண்ண சொன்னாங்களோ அதை ஃபாலோ பண்ணாங்க.
ரெண்டாவது வந்து நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு செகண்ட் இப்போ ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்குறீங்களா, அடுத்த ரெண்டாவது செகண்ட் நம்மளுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி திருப்பி ஃபோன் பண்ணாலும் அவங்க ஒரு தடவை கூட மூஞ்சி சுழிச்சுக்கிட்டதே இல்லை.
ம். அந்த அளவுக்கு கேரிங்கான சிகிச்சை கொடுக்குறாங்க.
ரொம்ப கேரிங் பண்ணிக்கிட்டாங்க.
இந்த மாதிரி இங்கே வரக்கூடிய நபர்கள்ட்ட நம்ம விசாரிக்கும் பொழுது பல இடங்களில் சிகிச்சை மேற்கொண்டு கைவிடப்பட்ட நிலையில லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும், இறக்கும் தருவாயில ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்த நிறைய பேரை இவங்க சிகிச்சை கொடுத்து குணப்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி சிகிச்சைக்கு வரக்கூடிய நபர்கள் அவர்களோட அனுபவத்தை சொல்லும்போது நம்மளை ரொம்பவே மிரள வைக்குதுன்னு தான் சொல்லணும். இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு மூலிகை மருத்துவத்தோட மகத்துவத்தையும் பாரம்பரியமாக பல வருடங்களாக செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த வைத்திய முறை மிக அற்புதமான ஒன்றுங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இந்த மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாருக்காவது மஞ்சள் காமாலை பிரச்சனை, கல்லீரல்ல பிரச்சனை இருந்து கல்லீரலை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணுங்கக்கூடிய இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு கல்லீரலை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாமே இந்த மாதிரி ஒரு அற்புதமான சிகிச்சை செய்யறதுக்கான ஒரு இடம் இருக்குங்கிறத கண்டிப்பாக நீங்கள் ஷேர் செய்யலாம். அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். Keep supporting. Thanks for வாட்சிங். Love you all guys.